ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களுக்குரிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அவருக்கு லாட்டரி சீட்டு விழும் யோகம் உண்டு. உதாரணமாக இரண்டாம் வீட்டில் 5 குடையவனும் ஐந்தாம் வீட்டில் 2 குடையவனும் ஒன்பதாம் வீட்டில் 11 குடையவனும் 11ஆம் வீட்டில் 9 குடையவனும் இருந்தால் இது ஒரு யோக அம்சமாகும். இத்தகையோருக்கு லாட்டரி சீட்டு வாங்கினால் அதிர்ஷ்ட பலன் கிட்டும். அதே ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் இடத்துக்குரியவரும் ஒன்பதாம் இடத்துக்குரியவரும் சேர்ந்து லக்னத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் அஷ்டலக்ஷ்மியின் ஐஸ்வர்யங்கள் யாவும் பெற்று வாகன சுகத்துடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்வார். இது ஐஸ்வர்ய யோகமாகும்.